முக்கிய சிவன் கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோயில் தமிழில் நீர் அல்லது நீரின் தனிமத்தை குறிக்கிறது. ஒரு ஜம்புகேஸ்வரரின் சன்னதியில் நிலத்தடி நீரோடை உள்ளது. இரண்டு முறை 275 பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான இது சோழர் காலத்து கல்வெட்டுகளை கொண்டுள்ளது. ஒருமுறை பார்வதி உலக நன்மைக்காக சிவனின் தவத்தை கேலி செய்தாள். சிவன் அவளது செயலை கண்டிக்க விரும்பினார். மேலும் அவளை கைலாசத்திலிருந்து சிவனின் இருப்பிடம் பூமிக்கு சென்று தவம் செய்யச் சொன்னார். சிவனின் விருப்பப்படி அகிலாண்டேஸ்வரி வடிவில் பார்வதி தவம் செய்ய ஜம்புவனத்தை திருவானைக்கோயில் கண்டாள். அவள் வெண்ணாவல் மரத்தின் கீழ் புனித ஜம்புவின் மேல் உள்ள வெண்ணாவல் மரம் காவிரி ஆற்றின் பொன்னி நதி என்றும் அழைக்கப்படும் நீரில் ஒரு லிங்கத்தை உருவாக்கி வழிபடத் தொடங்கினாள். லிங்கம் அப்புலிங்கம், நீர்லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாம் கடைசியில் சிவன் அகிலாண்டேஸ்வரிக்கு தரிசனம் அளித்து அவளுக்கு சிவஞானத்தை கற்றுக் கொடுத்தார். மால்யவான் மற்றும் புஷ்பதாந்தா அவர்கள் சிவகணங்களாக இருந்தாலும் எப்பொழுதும் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டுக் கொள்வார்கள். ஒரு சண்டையில் மால்யவன் புஷ்பதந்தாவை பூமியில் யானையாகும்படி சபித்தார். பிந்தையவர் பூமியில் சிலந்தியாக மாறும்படி சபித்தார். யானையும் சிலந்தியும் திருவானைக்காவல் வந்து சிவ வழிபாட்டை தொடர்ந்தன. யானை காவிரி ஆற்றில் இருந்து தண்ணீரை சேகரித்து ஜம்பு மரத்தடியில் உள்ள லிங்கத்திற்கு யுஜினியா ஜம்போலானா ஜாவா பிளம் மரம் தினமும் அபிஷேகம் செய்தது. 5. சிலந்தி லிங்கத்தின் மீது காய்ந்த இலைகள் விழுவதை தடுக்கவும், சூரிய ஒளி நேரடியாக அதன் மீது விழுவதை தடுக்கவும் அதன் மேல் வலையை அமைத்தது. யானை வலையை பார்த்ததும் அது லிங்கத்தின் மீது தூசு என்று நினைத்தது. யானை அவற்றை கிழித்து லிங்கத்தை தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்து தினமும் இந்த வழக்கம் தொடர்ந்தது. சிலந்தி ஒரு நாள் கோபமடைந்து யானையின் தும்பிக்கையில் ஊர்ந்து சென்று யானையை கடித்து தன்னைத்தானே கொன்றது. இருவரின் ஆழ்ந்த பக்தியால் நெகிழ்ந்த சிவன் ஜம்புகேஸ்வரர் வடிவில் அவர்களை சாபத்திலிருந்து விடுவித்தார். யானை இங்கு சிவனை வழிபட்டதால் இத்தலம் திரு ஆனைக்கா, திரு என்றால் புனிதம், ஆனை என்பது யானை, கா காடு என்றால் காடு என பெயர் பெற்றது. பின்னர் திரு ஆனைக்கா என்ற பெயர் திருவானைக்காவல் மற்றும் திருவானைக்கோயில் ஆனது. இந்த கோயில் கோச்செங்கண்ணன் சோழன் என்று பொருள்படும். இக்கோயிலுடன் சேர்த்து 70 கோயில்களை கட்டிய சோழன் பற்றிய விவரம் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முற்பிறவியில் யானையுடன் இருந்த பகையை நினைத்து ஒரு சிறு யானை கூட நுழையாத வகையில் சிவன் சன்னதியை கட்டினார். ஜம்புகேஸ்வரரின் கருவறையின் நுழைவாயில் 1.2 மீட்டர் 4 அடி உயரமும் 0.76 மீட்டர் 2-5 அடி அகலமும் மட்டுமே உள்ளது. ஐந்தாவது பிரகாரத்தை உள்ளடக்கிய பிரம்மாண்டமான வெளிப்புறச் சுவர் விபூதி பிரகாரா என அழைக்கப்படுகிறது. இது 1.6 கிலோமீட்டர் 1 மைல் வரை நீண்டுள்ளது மற்றும் 0.601 மீட்டர் 2 அடி தடிமன் மற்றும் 7.6 மீட்டர் 7 மைல் 25 அடி உயரம் கொண்டது. இந்த சுவர் சிவன் உழைப்பாளிகளுடன் சேர்ந்து கட்டியதாக புராணங்கள் கூறுகின்றன. இரண்டாவது, நான்காவது வளாகத்தில் 796 தூண்கள் மற்றும் 455 மீட்டர்கள் 1493 அடி அளவுகள் 732 மீட்டர் 2436 அடி கொண்ட மண்டபம் உள்ளது. இது நிரந்தர நீரூற்றுகளால் ஊட்டப்படும் ஒரு சிறிய தொட்டியையும் கொண்டுள்ளது. 7. மூன்றாவது சுற்றுச்சுவர் 227 மீட்டர் 745 அடி 60 மீட்டர் 197 அடி 9.1 மீட்டர் 30 அடி உயரமுள்ள சுவரைச் சூழ்ந்துள்ளது. இந்த பகுதியில் இரண்டு கோபுரங்கள், வாசல் கோபுரங்கள் 22 மீட்டர் 73 அடி மற்றும் 30 மீட்டர் 100 அடி உயரம், ஒரு தேங்காய் தோப்பு மற்றும் ஒரு சிறிய தண்ணீர் தொட்டி உள்ளது. இரண்டாவது அடைப்பு 93 மீட்டர் 306 அடி, ஒரு கோபுரம் 60 மீட்டர் 197 அடி 65 அடி உயரம் மற்றும் பல சிறிய கோயில்கள். 38 மீட்டர் 126 அடி மற்றும் 37 மீட்டர் 123 அடி அளவுள்ள உட்புறத்தில் கருவறை உள்ளது. கருவறை என்பது ஒரு சதுர அமைப்பாகும், இது உள் உறையின் மையத்தில் சுயாதீனமாக அமைந்துள்ளது. கருவறையின் கூரையில் ஒரு விமானம் உள்ளது. கட்டமைப்பு மூன்று பக்கங்களிலும் திறந்திருக்கும் ஒரு ஆழமற்ற அகழி அதை உட்புற உறையின் சுற்றுப்பாதையில் இருந்து பிரிக்கிறது.
கருவறையின் தென்கிழக்கு சுவரில் வளர்ந்து காணப்படும் வெள்ளை ஜம்புகா தமிழ் வெண் நாவல் மரம் சிசிஜியம் குமினி என்பது இங்குள்ள ஸ்தல விருட்சம் அல்லது புனித மரம். மரத்தின் தண்டு ஒரு சுவர் அமைப்பு மூலம் பாதுகாக்கப்படுகிறது. கருவறையின் மேற்கு பக்கம் தெய்வம் தரிசனம் செய்யப்படும் இடத்திலிருந்து ஒரு பெரிய மூடிய மண்டபம், முகமண்டபம், 4 தூண்கள் மற்றும் நந்தியின் வெண்கல சிலையை கொண்டுள்ளது. முக மண்டபத்தில் ஒரு பெரிய அலங்கரிக்கப்பட்ட மேற்கு கதவு வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது முதன்மை நுழைவாயிலை உருவாக்குகிறது. முகமண்டபத்திற்கு தெற்கு மற்றும் வடகிழக்கு பக்கங்களிலும் 2 கூடுதல் நுழைவாயில்கள் உள்ளன. முகமண்டபத்தில் இருந்து கருவறையின் மட்டத்திற்கு 3 படிகளின் தொகுப்பு கீழே இறங்குகிறது. கருவறையின் மேற்கு முகத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்கும் ஒரு கல் ஜன்னல் வழியாக தெய்வம் பார்க்கப்படுகிறது. சாளரத்தில் 9 பார்வை துளைகள் உள்ளன. அவை நவகிரகங்களை குறிக்கும் என்று நம்பப்படுகிறது. ஜன்னலுக்கு மேல் ஸ்தல புராணத்தை சித்தரிக்கும் ஒரு பேனர் உள்ளது. வலதுபுறத்தில் தியானம் செய்யும் முனிவரின் தலையில் இருந்து வளரும் ஜம்புக மரம், மரத்தடியில் ஜம்புகேஸ்வரர் லிங்கம். ஒரு சிலந்தி மற்றும் ஒரு யானை லிங்கத்தின் இடதுபுறத்தில் நிற்கும் பார்வதி தேவியுடன் லிங்கத்தை வணங்குகிறது. கருவறை அர்த்த மண்டபம் அல்லது அந்தரளம் மேற்கு சுவர் ஜன்னலை தாங்கி நிற்கிறது மற்றும் கர்ப்பகிரகமாக பிரிக்கப்பட்டுள்ளது. அங்கு ஜம்புகேஸ்வரரின் திருவுருவம் உள்ளது. சன்னதிக்குள் நுழைவது தெற்கு சுவரில் ஒரு சிறிய கதவு வழியாக உள்ளது. சுமார் 1.2 மீட்டர் 4 அடி உயரம். அர்த்த மண்டபம் சுமார் 1.2 மீட்டர் 4 அடி, கால் மீட்டர் 2 அடி மற்றும் கர்ப்ப கிரிஹாவின் கதவின் வலது பக்கத்தில் பார்வதி தேவியின் சிலையை கொண்டுள்ளது. அபிஷேகம் போன்ற சேவைகளின் போது அல்லது சிறிய கட்டணம் செலுத்தி அர்த்த மண்டபத்திற்குள் 6 பேர் கொண்ட குழுக்களாக பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். அர்த்த மண்டபத்துடன் ஒப்பிடும்போது கர்ப்ப கிரகா ஒரு பரந்த அமைப்பாகும். நடுவில் பிரம்மஸ்தானத்தில் ஜம்புகேஸ்வரரின் சுயம்பு லிங்கம் உள்ளது. லிங்கத்தின் மேல் கூம்பு பகுதி செம்பு நிறத்தில் உள்ளது. அதே சமயம் யோனிபாகா அல்லது பீடம் கருப்பு கிரானைட் ஆகும். லிங்கத்தை பீடத்துடன் இணைக்கும் இடத்தில் ஒரு பித்தளை வளையம் காணப்படுகிறது. லிங்கத்தின் உயரம் கருவறையின் தரையிலிருந்து சுமார் 0.1101 மீட்டர் 3 அடி உயரத்தில் உள்ளது. கர்ப்பகிரகம் மற்றும் அர்த்த மண்டபம் ஆகியவை உள்ளே இருந்து அலங்கரிக்கப்படவில்லை. கருவறைக்குள் நெய் விளக்குகள் மட்டுமே வெளிச்சம்.
லிங்கத்திலிருந்து ஒரு நீரோடை வெளிப்படுவதாக கூறப்படுகிறது. இது பொதுவாக நனைந்த ஈரமான ஆடைகளாக காட்டப்படுகிறது. பருவமழையின் போது நீர்வரத்து கணிசமாக அதிகரிக்கிறது. கோவிலின் முக்கிய தெய்வம் ஜம்புகேஸ்வரர். இது நீரின் உறுப்பு. ஜம்புகேஸ்வரர் ஒரு ஜம்பு மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இது மழைக்காலத்தில் தெய்வத்தை மூழ்கடிக்கும் ஒரு சிறிய ஓடையின் மேல் வளரும். இந்த கோவில் பார்வதி தேவியின் வடிவங்களில் ஒன்றான அகிலாண்டேஸ்வரி தேவியின் இருப்பிடமாகவும் கருதப்படுகிறது. திருவானைக்காவல் மற்றும் கீழ்வேளூர் அக்ஷலிங்க சுவாமி கோவில் ஆகியவை இக்கோயிலுடன் தொடர்புடைய மிகப்பெரிய படைப்புகளாகும். கோயில்களில் சிலைகள் ஒன்றுக்கொன்று எதிரே நிறுவப்பட்டுள்ளன. அத்தகைய கோயில்கள் உபதேச ஸ்தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இக்கோயிலில் தேவி மாணவனாகவும் ஜம்புகேஸ்வரருக்கு குருவாகவும் இருந்ததால் மற்ற சிவன் கோயில்களைப் போல சிவன் மற்றும் பார்வதிக்கு திருக்கல்யாணம், திருமணம் நடத்தப்படவில்லை. அகிலாண்டேஸ்வரி தேவியின் சன்னதியும் பிரசன்ன விநாயக சன்னதியும் ஓம் என்ற பிரணவ மந்திர வடிவில் உள்ளன. கோவிலில் உள்ள அம்மன் கடும் கோபத்தில் இருந்ததால் ஆதிசங்கரரின் வருகையின் போது அவர் தனது சன்னதிக்கு எதிரே பிரசன்ன கணபதி சிலையை நிறுவி அவரது கோபத்தை குறைக்க ஒரு ஜோடி ஸ்ரீ சக்கர தாடங்கங்களை காதணிகள் நிறுவினார் என்று நம்பப்படுகிறது. திருவொற்றியூரில் உள்ள தியாகராஜர் கோயிலில் மட்டுமே காணக்கூடிய ஏகபாத திரிமூர்த்தியின் சிற்பம் விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகிய தெய்வங்களுடன் சிவனின் அம்சமாக வெளிப்படுகிறது. 11 முதல் 12 ஆம் நூற்றாண்டு வரையிலான பல்வேறு சோழ மன்னர்களின் கல்வெட்டுகள் கோயிலுக்கு மானியங்களை குறிக்கின்றன. இக்கோயில் வீர நரசிம்மரின் மகனான ஹொய்சாள மன்னன் சோமேஸ்வரனால் பரவலாக விரிவுபடுத்தப்பட்டது. கிபி 1236இல் அவர் வல்லலீஸ்வரர், பதுமலீஸ்வரர், வீர நரசிங்கேஸ்வரர் மற்றும் சோமலேஸ்வரர் போன்ற பல சன்னதிகளை கட்டினார். 7 நிலை ராஜகோபுரமும் ஹொய்சாள மன்னனால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. கோயில் வளாகத்திற்கு அப்பால் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. அதாவது ஆதி முக்கிய கோயில்களாக ஒரு பொதுவான அமைப்பை கொண்டுள்ளது. 1751 மற்றும் 1755 கிறிஸ்துவுக்கு இடையே கோயில் மற்றும் அதன் பகோடாக்கள் அடிக்கடி கைப்பற்றப்பட்டன.
19ஆம் மற்றும் 19ஆம் மற்றும் 19ஆம் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வேளாளர்கள் மற்றும் நாட்டுக்கோட்டை செட்டியார்களால் இக்கோயில் பரவலாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. பஞ்சபூத ஸ்தலம் சமஸ்கிருதம் பஞ்சபூத ஸ்தலானி என்பது 5 சிவன் கோயில்களை குறிக்கிறது. ஒவ்வொன்றும் இயற்கையின் 5 முக்கிய கூறுகளான விண்வெளி, காற்று, நெருப்பு, நீர், பூமி ஆகியவற்றின் வெளிப்பாட்டை குறிக்கிறது. பஞ்ச என்பது ஐந்தையும், பூதா என்றால் உறுப்புகளையும், ஸ்தல என்றால் இடத்தையும் குறிக்கிறது. இந்த கோயில்கள் அனைத்தும் தென்னிந்தியாவில் அமைந்துள்ளன. இவற்றில் 4 கோயில்கள் தமிழ்நாட்டிலும் ஒன்று ஆந்திர பிரதேசத்திலும் உள்ளன. 5 கூறுகளும் 5 லிங்கங்களில் பதிக்கப்பட்டிருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் கோயிலில் உள்ள சிவனை குறிக்கும் ஒவ்வொரு லிங்கத்திற்கும் அவை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்புகளின் அடிப்படையில் 5 வெவ்வேறு பெயர்கள் உள்ளன. திருவானைக்காவல் கோவிலில் சிவன் நீர் வடிவில் அப்புலிங்கம் தோன்றியதாக கூறப்படுகிறது. மற்ற 4 வெளிப்பாடுகள் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் உள்ள பிருதிவிலிங்கம் நிலத்தை குறிக்கும், ஆகாசலிங்கம் வானத்தை குறிக்கும். தில்லை நடராஜர் கோயிலில் சிதம்பரம் அக்னிலிங்கம் நெருப்பை குறிக்கும் மற்றும் வாயுலிங்கம் காற்றை குறிக்கும். ஸ்ரீகாளஹஸ்தி கோவிலில் மூன்றாவது பிராகாரத்தில் தென்னந்தோப்பில் சிறிய குளம் ஒன்று உள்ளது. அங்கு பக்கத்து ஸ்ரீரங்கநாத சுவாமி கோவிலின் ஊர்வல விக்கிரகம் வருடத்தில் ஒரு நாள் கொண்டு வரப்படும். அகிலாண்டேஸ்வரி அம்மன் இக்கோயிலில் தன் கணவரான சிவபெருமானை வழிபட்டதால் இன்றும் நண்பகல் நேரத்தில் அர்ச்சகர், தலைமை அர்ச்சகர் பெண் வேடமிட்டு ஜம்புகேஸ்வரருக்கும் பசுவிற்கும் பூஜை செய்கிறார். மதிய பூஜை மிகவும் பிரபலமானது மற்றும் ஒவ்வொரு நாளும் ஏராளமான யாத்ரீகர்கள் இதில் கலந்து கொள்கின்றனர். கரும்பாசு என்ற சிறப்பு வகை கருப்பு பசு இந்த விழாவிற்கு பயன்படுத்தப்படுகிறது. லிங்கத்திற்கு அன்னாபிஷேகம், சமைத்த அரிசியுடன் அபிஷேகம். கோவிலில் தினசரி செய்யப்படும் ஒரு சடங்கு இந்திய பாரம்பரிய நடனத்தின் திருவிழாவான வருடாந்திர நாட்டியாஞ்சலியை நடத்தும் ஆலயங்களில் ஒன்றாகும். இந்த கோவிலில் தமிழ்நாட்டில் ஒரு பூசாரி தினமும் பூஜை செய்கிறார். துறவி ஆதி சங்கரர் அகிலாண்டேஸ்வரி தேவிக்கு ஸ்ரீ யந்திரம் செதுக்கப்பட்ட காது வளையங்களை அளித்ததாக நம்பப்படுகிறது. கோவிலை ஒட்டி மொத்தம் 9 நீர்நிலைகள் உள்ளன.
முக்கிய சிவன் கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோயில் தமிழில் நீர் அல்லது நீரின் தனிமத்தை குறிக்கிறது. ஒரு ஜம்புகேஸ்வரரின் சன்னதியில் நிலத்தடி நீரோடை உள்ளது. இரண்டு முறை 275 பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான இது சோழர் காலத்து கல்வெட்டுகளை கொண்டுள்ளது. ஒருமுறை பார்வதி உலக நன்மைக்காக சிவனின் தவத்தை கேலி செய்தாள். சிவன் அவளது செயலை கண்டிக்க விரும்பினார். மேலும் அவளை கைலாசத்திலிருந்து சிவனின் இருப்பிடம் பூமிக்கு சென்று தவம் செய்யச் சொன்னார். சிவனின் விருப்பப்படி அகிலாண்டேஸ்வரி வடிவில் பார்வதி தவம் செய்ய ஜம்புவனத்தை திருவானைக்கோயில் கண்டாள். அவள் வெண்ணாவல் மரத்தின் கீழ் புனித ஜம்புவின் மேல் உள்ள வெண்ணாவல் மரம் காவிரி ஆற்றின் பொன்னி நதி என்றும் அழைக்கப்படும் நீரில் ஒரு லிங்கத்தை உருவாக்கி வழிபடத் தொடங்கினாள். லிங்கம் அப்புலிங்கம் நீர்லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாம் கடைசியில் சிவன் அகிலாண்டேஸ்வரிக்கு தரிசனம் அளித்து அவளுக்கு சிவஞானத்தை கற்றுக் கொடுத்தார். மால்யவான் மற்றும் புஷ்பதாந்தா அவர்கள் சிவகணங்களாக இருந்தாலும் எப்பொழுதும் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டுக் கொள்வார்கள். ஒரு சண்டையில் மால்யவன் புஷ்பதந்தாவை பூமியில் யானையாகும்படி சபித்தார். பிந்தையவர் பூமியில் சிலந்தியாக மாறும்படி சபித்தார். யானையும் சிலந்தியும் திருவானைக்காவல் வந்து சிவ வழிபாட்டை தொடர்ந்தன. யானை காவிரி ஆற்றில் இருந்து தண்ணீரை சேகரித்து ஜம்பு மரத்தடியில் உள்ள லிங்கத்திற்கு யுஜினியா ஜம்போலானா ஜாவா பிளம் மரம் தினமும் அபிஷேகம் செய்தது. 5. சிலந்தி லிங்கத்தின் மீது காய்ந்த இலைகள் விழுவதைத் தடுக்கவும் சூரிய ஒளி நேரடியாக அதன் மீது விழுவதைத் தடுக்கவும் அதன் மேல் வலையை அமைத்தது. யானை வலையை பார்த்ததும் அது லிங்கத்தின் மீது தூசு என்று நினைத்தது. யானை.